எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு அன்பில் ஆலந்துறை. கணை நீடரிமால் அரவம் வரைவில்லா, கணை நீடரிமால் அரவம் வரைவில்லா, இணையாயையில் மூன்றும் எரித்த இறைவர், இணையாயையில் மூன்றும் எரித்த இறைவர், பிணை மாமயிலும் குயில் சேர்மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே, அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. சடையார் சதுரன் முதிராமதி சூடி, சடையார் சதுரன் முதிராமதி சூடி, விடையார் கொடி ஒன்றுடை எந்தை விமலன் கிடையார் ஒலி ஒத்து அரவத்திசை கிள்ளை கிடையார் ஒலி ஒத்து அரவத்து இசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. சடையார் சதுரல் முதிரா மதிசூடி விடையார் கொடி ஒன்றுடை எந்தை விமலன் கிடையார் ஒலி ஒத்தரவத்திசை கிள்ளை கிடையார் ஒலி ஒத்து அரவத்து இசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே. ஊரும் அரவம் சடைமேல் ஊற வைத்து பாரும் பலி கொண்டொலி பாடும் பரம நீரும் கயலும் வயல் வாழைவராலோடு ஆறும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே. பிறையும் அறவும் உறவைத்த முடிமேல் நரை உண்டு எழு வன்னியும் மன்னு சடையார் மறையும் பலவேதியரு ஓத ஒலி சென்று அறையும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே.
அன்பிலாலந்துறை பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் நீண்டு எரிகின்ற தீயையும் திருமாலையும் அம்பாக கொண்டு பூட்டினார். அவர் வாசுகி என்னும் பாம்பை நாணாக கட்டினார். மேருமலையை வில்லாக வளைத்து முப்புரங்களையும் பெருமான் எரித்தார். தத்தம் பெடைகளோடு கூடிய பெரிய மயில்களும் குயில்களும் சேர்ந்தும் மற்றும் அன்னங்களும் உறையும் பொழில் சூழ்ந்த அன்பிலாலந்துறை சிவபெருமான் விளங்குகிறார். சிவபெருமான் சடைமுடிகளோடு கூடிய சதுரப்பாடு உடையவர். இளம்பிறையை முடிமிசை சூடியவர். இடபக்குடி ஒன்றை உடைய எந்தையராகிய விமலர் ஆவார். வேதம் பயிலும் இளம் சிறார்கள் கூடியிருந்து ஓதும் வேத ஒலியை கேட்டு அவ்வோசைகளாலேயே அவற்றை இசைக்கின்ற கிளிகள் அடை அடைதல் பொருந்திய சோலைகள் சூழ் சூழப்பெற்ற அன்பிலாலந்துறை இறைவராவார். சிவபெருமான் ஊர்ந்து செல்லும் பாம்பை சடைமுடி மேல் பொருந்த அணிந்துள்ளார். உலகம் முழுவதும் சென்று பலியேற்று இசைபாடி மகிழும் பரமனாகிய அவர் இருக்கிறார். நீரின் வழி உணவு உண்ணும் கயல் மீன்களை வயல்களிடத்தில் உள்ள வாளை மற்றும் விரால் ஆகிய மீன்கள் உண்ணும் புனல் வளமிக்க அன்பு ஆலந்துறையாக பெருமான் விளங்குகிறார். சிவபெருமான் பிறைமதி பாம்பு ஆகியவற்றை பகை நீக்கி ஒருங்கே பொருத்த வைத்த முடியை உடையவர். அந்த முடியின் மீது நறுமணத்துடன் தோன்றும் வன்னித்தலர்களும் மன்னிய சடையினர். வேதியர் பலர் வேதங்களை ஓத அந்த ஒளி பல இடங்களிலும் ஒலிக்கும் நீர்வளமிக்க அன்பிலாலந்துறை இறைவராவார் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.